திமிர பாரு. ஏய் என்னைய பாரு, கதை திறந்துட்டு உன் பாட்டுக்கு இங்கே வந்து நிற்க. வீட்டுக்கு யார் வந்தாலும் இப்படி தான் கதை திறந்து போட்டு உன் பாட்டுக்கு பெட்ரூமில் வந்து நிற்பியோ? உன்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லு.
இந்த வீட்டுக்கு புதுசாக வந்தாங்கன்னா வெளியே வச்சே தான் பேசி அனுப்பணும். ஏற்கனவே வந்தவங்க தானே, எல்லாம் தெரியும் தானே.
கிளம்பி வானா முடியாமல் படுத்து கிடந்தா அப்புறம் அங்கேருந்து இங்கே வந்து படுத்து கிடக்க,
நான் இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்ததில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கா?
அப்புறம் பிரச்சனை இருக்காதா? நீ யார்கிட்ட கேட்டு இங்கே வந்த? யார்கிட்ட சொல்லிட்டு வந்த?
என்கிட்ட பேச பிடிக்கலன்னா எதுக்கு வந்து பேசணும்? இப்போ நான் யாரையும் வந்து பேச சொல்லி சொல்லலையே, நான் பாட்டு தானே இருந்தேன்.
நீ படுத்தா இருக்க, எங்கே இருக்க? நான் எங்கே இருக்கணும் அங்கே இருக்கணும்.
அப்படி எதுக்கு இருக்கணும் யார் கூடயும்?
யார் கூடயே இருக்கணுமா? அப்போ நான் யாருன்னு உனக்கு தெரியாது.
அவங்க தங்கச்சி கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இங்கே வந்து நின்றுட்டு அப்புறம் என்கிட்ட வந்து பேசினேன், உன்னால தான் நேரம் ஆயிடுச்சு, எனக்கு அங்கே ஒரு வேலையும் செய்ய முடியலன்னு சொல்லுதுக்கா. அப்படி யாரும் என்னை சொல்லக்கூடாதுன்னு தான் நான் பாட்டுக்கு இங்கே வந்து இருக்கேன், எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல்.
யார் சொன்ன உன்னை டிஸ்டர்ப் பண்ணதானே?
எப்படி நான் இங்கேயும் இருக்கிறது பிடிக்கலையா?
நீ இங்கே இருக்கிறது பிடிக்கல தான், அதுக்கு நினச்ச முடியும்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
எங்கே கிளம்பிட்ட?
எங்கே கிளம்புனா உங்களுக்கு என்ன? உங்கள் வேலை ஏதோ அதை மட்டும் பார்த்துட்டு போவாங்க.
என் வேலையை தான் நான் பார்க்கேன். எங்கே கிளம்பியிருக்க?
யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
நந்தினி, நீ பேசுகிற பேச்சு ஒன்றும் சரியில்லை. நானும் திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்கேன், நீ ஓவராக பேசிகிட்டு இருக்க.
சரி, நான் பேசலை. பேசக்கூடாதுன்னு தான் காலைல எது சொன்னாலும் சரி சரின்னு அமைதியாக கேட்டுட்ருந்தேன். பழைய நந்தினியே இருக்கிறது தான் நல்லா இருக்கணும்னு
கவனிச்சுட்டு தான் இருந்தேன்.
நான் ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க பாருங்கள், அப்போவுமே பேசாமல் அமைதியாக இருந்திருக்கணும்.
இங்கே வாணி வானே,
யாரையும் நான் தொந்தரவு பண்ண விரும்பலை.
அதை நீயே முடிவு பண்ணிட்ட எப்படி? அதை நாளாக சொல்லணும்.
யாரும் சொல்லலைன்னா எனக்கு எப்படி தெரியும் நான் தொந்தரவாக இருக்கேன்னு?
அடிச்சு போடு நந்தினி, இங்கே வா.
எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா வீட்டில் ஒருத்தருமே இல்லை, அப்பா அங்கே வந்திருக்கும்ல.
ஒருத்தருமே இல்லைன்னா அப்போ நீ யார்? யார் வந்து கதவு திறந்தா?
இப்போ உங்களுக்கு என்ன தேவை அதை மட்டும் சொல்லுங்கள்.
எனக்கா என் பொண்டாட்டி வேணும்.
தேவையில்லாமல் இங்கே வந்து நேரத்தை கெடுத்துட்டு இருக்காங்க. உங்கள் தங்கச்சி கல்யாணம், ஏகப்பட்ட வேலை இருக்கும், கிளம்புற வழியை பாருங்கள். இங்கே வந்து நின்றுட்டு கடைசியில் என்னைய குறை சொல்கிற மாதிரி வச்சுக்காதீங்க.
சரி போவோம், வா கிளம்பு.
நான் யாரு கூடயும் வர விரும்பலை.
அப்புறம் வேறு என்ன பண்ண போகிறீங்க? இங்கேயே இருக்க போகிறீங்களோ?
ஏன் இங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
விளாண்டுட்டு இருக்காது நந்தினி, வா, நேரம் ஆகுது. அவனை கூட்டு போக தான் வந்தேன். அங்கே கதை போட்டு போட்டு இங்கே வந்து படுத்துருக்க. யாருக்கு தெரியும்? நீ ஃபோன் அடிக்க வேண்டாமா?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் போகும்போதே, எனக்கு என்ன ஆனாலும் சரி தான், என்ன ஒரு அவசியமாக இருந்தாலும் சரி தான், ஃபோன் அடிக்க மாட்டேன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
எதுக்கு நந்தினி, என்ன கோவம் உனக்கு?
உண்மையாகவே நீங்கள் அவ்வளோ பேசும்போது எனக்கு கோவமே வரல, நான் கோவப்படவும் இல்லை, எல்லாத்துக்கும் சரின்னு தான் சொன்னேன். ஆனால் ஏன்னா எனக்கு தெரியும் நீங்கள் கோவத்தில் பேசிட்டு மறுபடியும் என்கிட்ட தான் வருவீங்கன்ட்டு. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க கடைசியில்? எனக்கு வர விருப்பம் இல்லை தான், ஆனால் நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நான் வரேன்னு இருந்தேன். ஆனால் வந்தால் வர வராட்டா இருக்கா.
டெய்லி இதே ஒரு பொழப்பு மாதிரி ஆகிப்போச்சு. அப்படி சொன்னீங்களா? எதுக்கு வந்து என்னைய கூப்பிட்டுட்டு நிற்கேன்னு எனக்கு தெரில.
நீ வராமல் யார் வரணும்? பிரியா கல்யாணம் பண்ணி வைன்னு சொன்னது யாரு? நீ தானே. இப்போ நீ இருக்கணுமா வேண்டாமா?
ஓ, கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொன்னால் கல்யாணத்துக்கு மட்டும் தான் கூப்பிடுவீங்க என்ன?
உன்னை எதுக்கு நந்தினி கூப்பிடணும்? நீ அங்கே தானே இருக்க, அவள் யார் உனக்கு? அப்புறம் எதுக்கு கூப்பிடணும்? நீ நான் அடுத்த வீட்டிலே இருக்க, இல்லை கல்யாணம் பண்ணாமல் இருக்கியே என்ன? சரி மாமா பொண்ணு கூப்பிடலாம், நீ ஏன் முன்னாடி தானே, அப்புறம் எதுக்கு கூப்பிடணும் உன்னை? நீ எந்த உரிமையில் கல்யாணம் பண்ணுவீங்கன்னு சொன்ன? அப்புறம் உனக்கு தனியாக பத்திரிக்கை கடை வைக்கணும் கல்யாணத்துக்கு, நீ தானே முன்னாடி நிற்கணும்.
எனக்கு அந்த மரியாதையெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம். நீங்கள் கொடுத்த மரியாதை எனக்கு போதும். கிளம்புங்க பேசாம.
நான் என்ன பண்ணேன் உன்னை?
உங்களை என்கிட்ட வந்து இப்படி கெஞ்ச சொல்லி சொல்லலை, பேச சொல்லி சொல்லலை. உங்கள் வேலை எதோ அதை மட்டும் பாருங்கள், போங்க. இந்த 2 நாள் கல்யாண வேலை ரொம்ப இருக்குல்ல, மண்டபத்தில் எவ்வளோ கதை பார்க்க வேண்டியது இருக்குது. கல்யாணத்தை நல்லபடியாக முடிங்க, போங்க.
இதெல்லாம் ரொம்ப அக்கறையாக தான் பேசுகிறேன். அப்படி பண்ணுறவன் நீ அங்கெல்லாம் வந்திருக்கணும், இங்கே வந்து நின்று என்னை அலைய வைப்பியா?
இந்த சொல்லிட்டீங்கல்ல, பின்ன நான் உங்களை வர சொன்னேன்னா, நீங்கள் வந்து தான் என்னை கூட்டு போகணுன்னு நான் சொன்னேன்னா? சொல்லவே இல்லைல்ல.
சாரிம்மா வா.
அங்கே வந்தால் முடியலைன்னு ஒரு இடத்துல இருந்தேன்னா நீங்கள் அதையும் நினச்சிட்ருப்பியா, உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். காலையில் சொல்லாமல் படுத்து எழுந்துச்சி கிளம்பலான்னு பார்த்தேன். அப்பவும் உங்களுக்கு கோவம் வருது. அங்கே வந்து இப்படி மூஞ்ச வச்சுட்டு இருந்தேன்னா உன்னையே தான் தாங்கிட்டு இருக்கணும், வேறு ஒரு வேலையும் செய்ய முடியாதுன்னு சொன்னீங்க. சரி, நம்மளால் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு தான் நான் இங்கேயே இருக்கேன். இப்போவும் இங்கே வர வந்து நின்றுட்டு எல்லோரும் என்னை குறை சொல்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணுதீங்க. எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, பிரியாவை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுல எனக்கு விருப்பம் இல்லை, அதனால தான் போகாமல் இங்கேருந்து உங்களை வர வைக்க அப்படின்னு நினைப்பாங்க. பிரியா கல்யாணம் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், இல்லைன்னே நான் சொல்லலை. ஆனால் என்னால் உங்கள் வேலை எதுவும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு தான் நான் ஓரமாக இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை.
நீ பேசுகிறது சரிதான் நந்தினி, இல்லைன்னு நான் சொல்லலை. சாரி, நான் அப்படி சொன்னேன்ல, அங்கே வந்தால் உன்னையே தான் பார்த்துட்டு இருக்கணும், ஒரு வேலையும் செய்ய முடியாது. சாரிம்மா, சொன்னது தப்பு தான். ஆனால் உன்னை மட்டும் எங்கள் வீட்டில் தனியாக வச்சுட்டு நாங்கள் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் நீ சொல்ல பார்ப்போம். அதுக்கு தான் உன்னை கூட்டு போகணுன்னு வந்திருக்கேன், வா.
நான் வரமாட்டேன்னே சொல்லலையே நீங்கள் சொன்னதுக்கு. வாரேன்னு தானே சொன்னேன். இல்லை கொஞ்சம் முடியலை, ஒரு படியாக வருதுன்னு சொன்னால் என்னாச்சு ஏதாச்சுன்னு ரொம்ப டென்ஷன் ஆவீங்க. அதுக்காக தான் நான் கொஞ்ச நேரம் படுத்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சி கிளம்பலான்னு நான் படுத்திருந்தேன். கவலைப்படாதீங்க, கிளம்புங்க, நேரம் ஆகுது. எல்லோரும் சும்மாவே என்னையே தான் குறை சொல்லுவாங்க, கல்யாண வேலையை ஒன்றும் பார்க்காம இவளையே தான் பார்த்துட்ருக்காங்க. நான் அப்படி சொல்லக்கூடாதுன்னு தான் நான் ஸ்கேன் பண்ணும்போது நான் அத்தை கூட போன காரணம் அதுக்கு தான், உங்களை கூப்பிட்டு போங்கன்னு சொல்லலை. பிரியாக்கா அண்ணன் எல்லாம் போய் கல்யாண வேலையை பாருங்கள். எல்லோரும் என்னைய குறை சொல்லுவாங்க நீங்கள் இங்கே வந்து நின்னீங்கன்னா. எனக்கு பிடிக்காம தான் உங்களை நான் இங்கே கூப்பிட்டு வச்சுருக்கேன்னு நினைப்பாங்கல்லாம். கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவளுக்கு சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கலாம். அது வரைக்கும் என்னைய நீங்கள் ஒன்றும் பண்ணண்டா, நான் வருத்தப்பட மாட்டேன். நீங்கள் அதை கவனிங்க.
அதுக்கு தான் கூப்பிடுதேன் வா.
சொல்கிற புரியுதா புரியலையா உங்களுக்கு? நான் வந்தால் நீங்கள் டிஸ்டர்ப் ஆவீங்கன்னு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன்.
ஃப்ரீயாக வேலையை பார்த்துக்கிட மாட்டீங்க, என்னையே தான் தேடுவீங்க. நான் என்ன ஆனேன், எங்கே இருக்கேன், என்ன பண்ணுதேன், எப்படி இருக்கேன், இதே தான் உங்கள் மைண்டில் ஓடும். அதுக்கு தான் நான் இங்கே இருக்கேன்னு சொல்லிகிட்ருக்கேன். உங்கள் மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்கு தான் நான் இங்கே இருக்கேன்.
நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் நந்தினி. ஆனால் நீ இங்கே இருந்து வச்சுக்கோ, எனக்கு சுத்தமாக மனசே இருக்காது. அங்கே இருந்தாலாச்சும் பரவாயில்ல, நான் எட்டி பார்த்துக்குவேன். இங்கே இருந்தாலும் எனக்கு சுத்தமாக அங்கே இருக்கவே முடியாது என்னால். சரி, எப்போ வருவேன்?
தாலிக்கட்டு காலையில் தானே வருவேன், தாலிக்கட்டுக்கு வருவேன்.
நைட்டு அப்போ தனியாக இங்கே இருக்க போகிறேன் ஒத்தியில்?
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
வா போவோம். என் மரியாதை முக்கியமாக இல்லையா?
என்ன செய்யணும் உங்களுக்கு?
நான் சொன்ன கேப்பெல்லாம்.
அதான் கேட்டோம்ல என்ன செய்யணும்னு.
இங்கே வா, என் பக்கத்தில் வா.
அப்போ தானே சொன்னீங்க பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுண்டு, என் பக்கத்தில் யாரும் வரக்கூடாதுன்னு சொன்னீங்க.
சாரிப்பா, உங்கள்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு. சரி வா, சாரி. இதை நான் வந்த உடனே நீ செஞ்சுருக்கணும், கதவை திறந்த உடனே. இவ்வளோ பேச்சு தேவையா? தேவையில்லாத பேச்சை வளர்க்க வேண்டியது. போமா?
நேரம் ஆயிடுச்சா? எல்லோரும் வந்துட்டாங்களா அண்ணன் வீட்டில்?
ம், வந்துட்டாங்க. நீ கொஞ்சம் தூங்கணுன்னு தான் நான் வெயிட் பண்ணேன். அவங்களும் வந்துடட்டும், அவங்கள வந்த பிறகு இருக்க சொல்லிட்டு வந்தேன்.
வந்தவொடனே கூட்டு போயிருக்கணும் அப்படியே.
தொலைச்சி போட மத்துக்கா. வந்த இடத்துலேருந்து வான் தானே சொல்லிகிட்டு இருக்கேன். உனக்கெல்லாம் திமிரு பேச்சு ஏகப்பட்டதாகி போச்சு.
பின்ன ஏன் அப்படி சொல்லுதீங்க?
நான் என்ன சொன்னேன் என்ன? உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி கொடுத்த ட்ரைனிங் எல்லாத்தையும் மறந்துட்டியா என்ன? இவ்வளோ பாடம் சொல்லி கொடுத்தேன், எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும், என்கிட்ட எப்படி பேசணும் வைக்கணுன்ட்டு. ம், எல்லாத்தையும் மறந்துட்டு இருக்கேன் மறமாட்டேன்.
வேலை நிறைய இருக்கா மண்டபத்தில்?
ஏய்க்கு அப்படி கேட்க?
காலையிலே வெளியே போயிட்டீங்க, அப்புறம் கிளம்புற நேரம் தானே வந்தீங்க. இப்போ உங்கள் கூட இருக்க முடியல. இப்போ கொஞ்ச நேரம் இருந்துட்டு போமா.
அண்ணன் சொன்னாலாம், அவ தூங்கி எந்திரிக்கிறதுட்டு நீ இருந்து கூட்டுவான்னு. இப்போ பேசாமல் ஒழுங்காக இருந்திருக்கலாம்ல, என்னை இருக்க சொல்லிருக்கலாம்ல. எதுக்கு என்னை தேவையில்லாமல் கோவப்படுத்தணும்?
நான் ஒரு படியாக வந்திருந்தேன்னா கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். நீங்கள் பேசாமல் இருக்க வேண்டியதானே.
அது நீ என்கிட்டலாம் சொல்லியிருக்கணும். எனக்கு முடியலை, நான் கொஞ்சம் படுக்க மாமான்னு என் மடியில் நீ படுத்திருந்தா நான் என் பாட்டுக்கு உட்காந்துருப்பேன். நீ ஏஞ்சி தூர போய் படுத்தினா எனக்கு எப்படி வருது கோவம்?
வாரம் நல்ல கோவம். மாமா I love you மாமா.
உன்னையெல்லாம் என்ன செய்யனே தெரிலப்பா.
என்ன செய்யணும்னு தெரியலையே உங்களுக்கு?
தெரிஞ்சா ஏன் இப்படி மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு நிற்க எப்போ பார்த்தாலும்?
ஆமாம் ஆமாம், தெரியாது. தெரியாமல் தான் ஒன்றும் தெரியாத பிள்ளைய.
நிப்பாட்டு, தோலை உரிச்சு போடுவேன்,
தெரியுதுல்ல, பிறகு என்ன?
கொன்று போடுவேன். எதெல்லாம் பேசக்கூடாதோ அதெல்லாம் பேசுகிறேன் நந்தினி. சேட்டை ஏகப்பட்ட சேட்டை. இதெல்லாம் தெரியணுமா, இதெல்லாம் பேசணுமா, அதை பேச மாட்டேங்க. இப்படிலாம் எல்லாரும் முன்னாடியும் வச்சு பேசிடாத, கேவலப்படுத்திடாத என்ன.
நான் சொல்லுவேன்.
சொல்லுவியா? என்ன சொல்லுவேன்?
ஏன் கேட்குங்க?
என்ன சொல்லுவேன்னு தெரிஞ்சுக்கிறாம்மா. அப்புறம் எல்லாரும் முன்னாடியும் வச்சு எதையாவது சொல்லிட்டு இருக்காத. அப்புறம் எல்லாரும் என்னைய பார்த்து கேள்வி கேட்பான்னு, இப்படி பேசுதா நீ தெரியுமா தெரியாதான்ட்டு கேட்பான்.
மாமா ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லுது. ஆனால் நியாயப்படி பார்த்தா நான் தானே ஒன்றும் தெரியாத பிள்ளை. ஒன்றும் தெரியாத பிள்ளைய மாமா என்ன வேலை பார்த்து வச்சிருக்கு?
மானத்தை வாங்காத நந்தினி, சொன்ன கேள்வி எல்லாரும் முன்னாடி இப்படிலாம் பேசக்கூடாது. இது வந்து நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளே பேசுனது, நம்ம ரூமில் நடக்கிறது, அதெல்லாம் இப்படி பேசக்கூடாது.
பேசுவேன், ஆனால் உங்கள்கிட்ட மட்டும் பேசுவேன்.
என்கிட்ட பேசு. இன்னும் பொதுவாக எல்லாரும் இருக்கும்போது இப்படியெல்லாம் பேசிடாத.
சரி பேசலை விடுங்க, அது தெரியாமலா இருக்கு.
சரி போமாம்மா.
பேக்கில் ட்ரெஸ் வச்சுருந்தேன், அதை எடுத்து வெளியே வச்சுட்டு போயிட்டீங்களோ?
இல்லை எடுத்து வைக்கல, அப்படியே தான் தூக்கிட்டு போயிருக்கேன். வேறு எதுவும் எடுக்கணுமா?
செயின் ஒன்றும் எடுக்கலை, பரவாயில்லையா?
அடிச்சு போடுவேன். அப்போ பேக்கில் என்னத்தை எடுத்து வச்சேன்?
ஒரே ஒரு சாரீ மட்டும் சொன்னேன்ல.
சரி வா, வீட்டுக்கு போய் எடுத்துட்டு அப்புறம் கிளம்புவோம்.
காலையிலுக்கு ஒரு சேரீ எடுத்து வச்சுருக்கேன், நல்லா இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா இங்கே ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ணி கொடுங்களேன் காலைல கொடுக்க. இங்கே செலக்ட் பண்ணிட்டு போவோம், அது ஓகேன்னா அது இருக்கட்டும், இல்லைன்னா இதை கொண்டு போவோம்.
அப்படியா? சரி அது இருக்கட்டும், நான் பார்த்தேன், நல்லா தான் இருக்கு.
அப்படியா? அதை கொடுக்கவா?
ம் நல்லா இருக்கு, நான் பார்த்தேன்.
ம் சரி மாமா.
நந்தினிமா, I love யூமா.
I love you மாமா.
கோவம் இருந்தால் நேரடியாக காட்டுமா.
இப்படி தான் சொல்லுவீங்க, வேறு கோவப்பட்டால் கோவப்பட்டு தான் சொல்லுவேன். அப்புறம் பழைய நந்தினியே இருன்னு சொல்லுவீங்க. எனக்கு உங்கள் மேலே கோவமே இல்லை.
உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் திட்டினானுவேன். நான் சொல்லிட்டு வந்தேன் அவன்கிட்ட, உங்களை கொண்டு விட்டுட்டு வரேன்டா, ஏன் நந்தினி நான் பேசின உடனே பேசிடுவா அப்படின்னு. நீ தேடுவான்னு சொன்னேன், தேடினியா இல்லையா?
தேடலை.
தேடலையா? அப்போ
தேடாமல் தான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போமான்னு சொல்லுதானோ. இப்போ முழுசாக உங்ககிட்ட இருக்க முடியலன்னு சொன்னோம்.
இப்படியெல்லாம் கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. உன் குட்டி நந்தினி என்னவா?
அப்போ எனக்காக வரல, உங்கள் குட்டி நந்தினிக்கு தான் வந்திருக்கிய.
இல்லை, என் பெரிய நந்தினி கவனிச்சா தானே என் குட்டி நந்தினி நல்லா இருப்பா.
மறுபடியும் அப்படி தான் சொல்லுவியே.
சரி சரி, என் பெரிய நந்தினி தான் முதல்ல போதுமா?
இது என் மாமா.
ஆமாம், இந்த கொஞ்சலுக்கு மட்டும் குரல் சண்டை போட வேண்டியது, மறுபடியும் உட்காந்து கொஞ்ச வேண்டியது. அந்த சண்டையை ஏன் போடணும்? நான் வந்து சமாதானப்படுத்தணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கொஞ்சம்
அப்படி தான் பண்ணுவேன்.
சொல்லுடா.
எருவு மாடு சமாதானப்படுத்திட்டே இல்லையா? கூட்டு வரியா இல்லையா?
அவள் இல்லாமல் நான் எப்படி வருவேன்? அதான் சொன்னல, ஏன் முண்டாட்டிலாம் நான் பேசினா சரியாயிடும்.
போய் சொல்லாத எருமாடு, இன்னும் சமாதானப்படுத்திட்டு தான் இருக்கியா?
சமாதானப்படுத்தி அரை மணி நேரம் ஆயிடுச்சு இருமாடு. அந்த 5 நிமிஷத்தில் என்கிட்ட வந்துட்டா. என்னை விட்டுட்டு அவள் இருப்பாளா?
சரி, எப்போ வருவேன்?
காலையில் வச்சு நான் வீட்டில் இல்லைல்ல, அப்பா கூட வெளியே போயிட்டேன்ல, இப்போ தானே வந்தேன். அதான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போமாங்க.
சரி சரி, அப்போ இருந்துட்டு வா.
ஏன்டா என்னாச்சு? என்ன வேலை இருக்குது?
சாப்பாடு
சாப்பாடு சப்பாத்தி போட சொல்லு. சப்பாத்தியும் குருமா வைக்க சொல்லு.
சரிடா.
புரியலைங்க.
அவா சாமி எப்போவே எல்லோரும் ஒன்றா தான் இருந்து பேசிகிட்டு இருக்காங்க.
சரி பார்த்துக்கோங்க.
சரிடா.
ஜாமான் எல்லாம் வந்துட்டா எப்படி சாப்பாடுக்கு?
வந்துட்டு இப்போ தான் வந்துச்சு.
தேனு மகேஷ் எல்லாம் பார்த்துக்காங்கடா. வாரேன், இன்னொரு அரை மணி நேரத்தில் வாரம் இவ்வளோ கூப்பிட்டு வரேன். வெளியே கேட்டை பூட்டி போடுங்க. இனிமேல் நம்ம மடத்தை நேரம் வரமாட்டாவல்லாம். நான் வந்த பிறகு ஃபோன் அடிக்கேன்.
சரிடா.
என்ன பிரியா ரொம்ப ஹாப்பியாக இருக்க போல?
எங்கடி கேஃபியாக இருக்கேன். சுனில் வந்துட்டானா? நந்தினி வரல பற்றியா?
நீ சுனிலை கூப்பிட்டுருக்கலாம்ல, ஏன் கூப்பிடல? ஆனால் அவங்க கூட வந்துட்டாங்களா?
நான் கூப்பிடலன்னு தான் நினச்சேன். அவங்களும் கூப்பிட தான் சொன்னாங்க. ஆனால் அவன் திட்டுவானான்னு பயமாக இருக்கும்.
நீ திட்டும்போது அவன் வாங்கிட்டு தானே இருந்தான்.
அவனாச்சும் வந்துட்டான்ல. நந்தினி வரல பற்றியா?
நந்தினி வருவா, அவளுக்கு முடியல கொஞ்சம் படுத்திருக்கா, தூங்கி எழுந்ததும் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிச்சு மச்சான். கூட போயிட்டு நினைக்கிறேன். நீ சுனில்கிட்ட அப்படி சொல்லியிருக்க கூடாதுல்ல. உங்கள் அண்ணன் எல்லாம் திட்டினா வாங்குதில்ல, அப்புறம் அவனும் ஒரு தம்பி தானே, வாங்கணும்ல.
சரி விடுங்க. நந்தினி என்கிட்ட பேசாமல் இருக்கவே மாட்டான். டெய்லி வீட்டுக்கு வந்துடுவான். ஆனால் இப்போ பேசாமல் இருக்க பார்த்தீங்களா?
நீயும் பண்ண வேலை அப்படி தானே, உனக்கே நல்லா தெரியும். மச்சானுக்கு ஒன்றுன்னா அவன் ரொம்ப வருத்தப்படுவான்னு.
அண்ணன் தான் ஒன்றும் சொல்லலைல்ல.
மச்சான் என்ன செய்யன்னு மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு உனக்கு வேலையெல்லாம் பார்த்து கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு இருக்கு. அது கஷ்டம் இல்லாமல் இருக்கும் மச்சானுக்கு. உங்கள் அண்ணனே வருத்தப்படுதான், அப்போ மச்சானும் வருத்தப்படும்ல.
யாருமே பேசலன்னு தான் அப்படியே யோசனை பண்ணிட்டேன்.
எங்கிட்டயாட்டும் ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம், இல்லாட்டி எப்படி ஒரு யோசனை தோணுதுன்னு. அதானே நானும் பையன் பேசிட்டு தானே இருந்தோம். சரி அதெல்லாம் நினைக்காத, சந்தோஷமா இரு. கல்யாணம்லாம் அதான் இப்போ எல்லாரும் பேசுகிறாங்கல்ல, வேற என்ன?
எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள வரலாமா?
வாங்க. என் அண்ணன் தானே?
ஆமாம், அவங்க வயசு தான். அவங்களாம் வந்திருக்காங்க.
என்ன சிவானா இந்த பக்கம்? உங்கள் ரூம் இது இல்லையே.
யாரும் இதில் எனக்கு தெரியும். கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்டை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
என் ஃப்ரெண்டா சோறாவையா?
இம்மா ஏம்மா?
சும்மா சொன்னனே.
அக்கா எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். ஆமாம், நீங்கள் எல்லாம் இருக்கீங்க. நந்தினி எங்க?
நந்தினி ஏன் முடியலன்னு படுத்திருந்தா, மச்சாமே கூப்பிட போயிருக்கும்.
ஓ அப்படியா, சரி சரி. ரவி என்னாச்சு? உங்கள் மேடம் அமைதியாக இருக்காங்களா என்ன?
அவனும் நந்தினி சுனிலும் வரலையான்னு தான் கேட்டுட்ருக்கேன்.
ஏன் தம்பி வந்திருக்காங்களா?
ஆனால் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்களா?
நீ அவன்கிட்ட பேச சொன்னேன், பேசுறியா? கல்யாணத்துக்கு வான்னு கூப்பிட்டியா? சாரி கேட்டியா? என்னாச்சு பதில் சொல்லு.
பேசலாம்.
டெய்லி சொல்லிட்டு தானே இருக்கேன், உன்கிட்ட பேச முடியலையா உனக்கு? உன் தம்பி தானே பிரியா, ஒரு வாரத்தை நீ சாரி சொன்ன என்ன குறைஞ்சா போயிருதா? என் தம்பிக்கு ஃப்ரெண்டு, அதனால் என் கல்யாணத்துக்கு வந்திருக்கான், அது சந்தோஷம் தான் எனக்கு. ஆனாலும் உன் கல்யாணத்துக்கு இருக்காமல் வந்திருக்கங்கிற ஒரு எண்ணம் மைண்டில் இருக்குல்ல.
அன்னைக்கு மச்சான் சத்தம் போட்டிருக்கு, அப்போவாச்சும் பேசிருக்கலாம் வேண்டாம், அதுக்கப்புறமாச்சும் போய் பேசிருக்கலாம்.
சரி போய் பேச போ.
வேண்டாம், இப்போவே பேசினா மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன்னா கோவத்தில். கல்யாணம் முடியட்டும். அது வரைக்கும் அவன் கோவமாக இருந்தாலும் எங்கேயாச்சும் இருந்துட்டு போகிறான்.
உடனே பிரச்சனையை சரி பண்ணியிருக்கலாம். நீ தேவையில்லாத பிரச்சனையை வளர்த்துட்ருக்க. நந்தினிட்ட பேசுனியா இல்லையா?
நந்தினியை கூப்பிட்டேன், ஆனால் வரமாட்டேன்ட்டான். நான் கூப்பிட்டா வரமாட்டாளாம்.
டெய்லி அங்கே தானே இருக்கான். நீ டெய்லி அவட்ட போய் பேசியிருந்தா அழகாக பேசியிருப்பான், மன்னிச்சிருப்பான்லாம்.
நேற்று தான் போய் கூப்பிடணுன்னு இருக்கா என்ன? இன்றைக்கி தான் போய் கூப்பிட்டியா?
இப்போ அதை வர்றதுக்கு முன்னாடி தான் வந்து போய் கூப்பிட்டா.
ரொம்ப தப்பு பண்ணுற பிரியா, யோசிக்கவே மாட்டேங்கிறேன்.
ஆமாம், ரொம்ப இது பண்ணுறா பிரியா இப்போ வர வர.
சும்மா இரேன் பவி.
நந்தினி வருவா, மச்சான் கூப்பிட்டுச்சு, மச்சானுக்காக வருவேண்ணா.
வருவாம்மா, நானும் கூப்பிட்ருக்கோம்ல, எனக்காக வருவான்றா.
ம் சரிண்ணா. கிட்ட பேசுகிறீங்களாண்ணா? பேசுங்க, நாங்கள் போகிறோம்.
அப்படியெல்லாம் இல்லை, அவட்ட பேசினேன்னு நமக்கு கோவம் தான் வரும், அடிக்க தான் தோணும். பேசுங்க, எனக்கு கொஞ்சம் ரூமில் தனியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, ஃப்ரீயாக இல்லையா, அதான் சரி உங்கள்கிட்டலாம் பேசலான்னு வந்தேன்.
ஏன் இந்த எருமெல்லாம் எங்கே போச்சு மச்சான் எல்லாரும்?
அவங்க ஏதாச்சும் வேலை பார்த்துட்ருப்பாங்க, அந்நேரம் போய் அவங்ககிட்ட பேசி டிஸ்டர்ப் பண்ணவா அப்படின்னு தான். அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரில, நான் பார்க்கல, வந்ததும் பார்த்தது தான்.
மச்சான் நந்தினி கூட போயிருக்கோம். நந்தினிட்ட பேசி ரெடி பண்ணி கூப்பிட்டு வந்துருக்கோம். நேரமாக இருக்கும். இவங்க ஏதாச்சும் வேலையை பார்ப்பாங்க. இந்த காஃபிலாம் குடிச்சிங்களா?
குடிச்சம்மா கொடுத்தாங்க.
எதுக்கு இப்படி பேசுகிறீங்க? என்கிட்ட பேசணும் தானே வந்தீங்க.
பேசணுன்னு தான் வந்தேன், ஆனால் நீ சொல்கிறது எதையும் கேட்கவே மாட்டேங்க பிரியா.
இப்போ போய் பேசினா போயிட்டானா என்னங்க பண்ண?
நான் இப்போ போய் உன்னை பேசணும்னு சொல்ல, இதுக்கு முன்னாடி எத்தனை நாள் சொல்லிகிட்டு இருக்கேன், அன்னைக்கை வச்சு நான் சொல்லிட்டு தானே இருக்கேன். இன்றைக்கி சத்தம் போட்டு அன்னையிலேருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன், இன்ன வரைக்கும் பேசலை. நீ செஞ்சுருக்கலாம்ல நான் சொன்னதை.
சரி சாரிங்க.
சரி, ஹாப்பியாக இரு, கல்யாணம் முடிஞ்சோன்னே பேசிக்கலாம்.
ம் சரி.
ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணை பார்த்து பேசக்கூடாது தெரியுமா?
அப்படியா பவி, ரூல்ஸ்லாம் இருக்கா என்ன?
ஆமாம், பார்க்கக்கூடாது. நாளைக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் பார்க்கணும்.
அக்கா அப்படியாக்கா?
இங்கே வந்தாச்சுல அப்படி தான் சொல்லுவாங்க.
எனக்கு தெரியாதே. சரி அப்போ நான் ரூம் கிளம்புறேன்.
ஏன்னா அப்படியெல்லாம் இப்போ யார் இருக்கு? கல்யாணம் கிளம்பி ஸ்டேஜ் போகிற வரைக்கும் கூட வந்து பேச தான் செய்தாங்க. விடுங்கண்ணா,
ஏன் பவி அப்படி சொன்னப்போ?
சும்மா கிண்டல் பண்ணி பார்த்தேன். மச்சான் நந்தினி கல்யாணத்தோட நந்தினி கூடயே தான் இருந்திருக்கு. காலையில் ஒரு கொஞ்ச நேரம் தூங்கிருக்கும். நைட் ஃபுல்லாக நந்தினி காவலாக தான் இருந்திருக்கும். நந்தினி கூட தான் இருந்து பேசியிருக்கோம்.
அப்படியா பவி, அப்புறம் ஏன் பவி இப்படி பேசுகிறேன்? கொஞ்ச நேரம் பேசிட்டு போயிடலான்னு பார்த்தேன். நீ சொன்ன மாதிரி இனிமேல் காலையில் தானே பார்த்து பேச முடியும், அதுக்கப்புறம் எங்கே பேச நேரம் இருக்குது? நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே வேணால் பேசலாம்னு நினைக்கிறேன், அப்புறம் தான் ஃப்ரீ டைம் கிடைக்கும்.
கல்யாணம் முடிஞ்சாலும் உங்கள் கூட தானே இருப்பா, அப்புறம் என்ன பேசுகிறதுக்குன்னு.
ஓ, அப்போது நந்தினி கூட இருந்திருக்காங்க போகணுன்னு சொல்லி யார் நீங்கள்?
எங்களுக்கு தான் மச்சான் மட்டும் எந்த மூமெண்ட்டுமே தெரியாத. நான் பாட்டுக்கு கூட தான் பேசிட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் போய் இருந்திருக்கும். மச்சான் எப்போ அவ கூட தான் இருந்திருக்கும். அது எங்கள் வீட்லேயும் அவங்க வீட்லேயும் பாரா மச்சாக்கும் இவங்களுக்கு தான் தெரியும். எங்களுக்கு எதுவுமே தெரியாது, சொல்லவே மாட்டாங்க.
இல்லை எதுக்காக அப்படி?
அது அவள் மச்சான் கல்யாணம் வேறு மாப்பிள்ளை பார்த்துருக்கணும்னா தப்பாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. அதை மச்சான் சொன்னாலாம் பேசும்போது மச்சானுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அதான் மறுபடியும் தப்பாக எதுவும் யோசிச்சிடக்கூடாதுன்ட்டு மச்சான் கூடயே இருந்துச்சு. எங்களுக்குமே யாருக்குமே தெரியாதெல்லாம் மச்சான் தான் மாப்பிள்ளான்ட்டு. நந்தினிக்கு வேறு மாப்பிள்ளை, மச்சானுக்கு வேறு பொண்ணுன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். அதனால் எங்களையும் எதுவும் சொல்ல முடியல. மச்சான் பேசவும் வேண்டான்ட்டான். அப்போ என்ன பண்ண, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. மச்சானை மட்டும் எல்லாத்தையும் சொல்லலாம் சொல்லியிருக்கேன்.
அந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்காளா?
ம், மச்சான் இல்லைன்னா அவள் இருந்துக்கிட்டே மாட்டான் ஒரு நிமிஷம் கூட. கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தானே வரணுன்ட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடியே மச்சான் வாங்கன்னு கூப்பிட்டா. ஆமாண்ணா, அது ஒரு பைத்தியம். மச்சான் இல்லைன்னா இருந்துக்கிட்டே இருந்துக்கிட்டாது.
சரி சரி, அப்படி இருக்க நல்ல தானே.
அப்போ பிரியா அப்படி இருக்க மாட்டேன் என்னண்ணே.
பவி, இப்போ நீ நல்லா பேசுறிய.
அதெல்லாம் ஃப்ளோவில் அப்பப்போ வரும்னே, கண்டுக்காதீங்க. ரொம்ப பேசாதண்டி, பிறகு மச்சான் சத்தம் போட்டுட்டு திட்டு வாங்கிட்டு உட்காந்துருப்பா. ஏக்கா ஏன்க்கா?
என்னாச்சு, எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா?
மச்சான்.
என்ன மாடாட ஆரம்பிச்சாச்சா?
மச்சான் சும்மா தான் உட்காந்து பேசிட்டு இருக்கோம்.
நான் அதை தான் கேட்கேன். சரி சரி பேசுங்க. எங்கேயும் வெளியே போகக்கூடாது, புரியுதா? வெளியில் போகிறதா இருந்தாலும் எது தேவைனாலும் எங்களை கூப்பிடணும்.
ம் சரி மச்சான். நந்தினி, என்ன தேங்க்ஸ்ண்ணா நந்தினியை கூப்பிட்டு வந்ததுக்கு.
வீடு பிரியா, டென்ஷன் ஆகாத, ஹாப்பியாக இரு.
ம், ரொம்ப நல்லது.
கூப்பிடுதல என்னன்னு கேட்கலாம்ல.
நீங்கள் பேச வைக்கலாம்னு நினைக்காதீங்க, முடியாது.
எதுக்குமா அப்படி பண்ணுத? எல்லோரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? பேசு.
இதுக்கு தான் இப்போ என்னை இங்கே கூப்பிட்டு வந்தியெல்லாம்? பிரியா பார்த்துட்டு வருவோம் தானே சொன்னீங்க. பார்த்தாச்சுல, பேசணுன்னா பேசுங்க. நான் ரூமுக்கு போகிறேன், எங்கே இருக்கு?
ரொம்ப பிடிவாதம் பிடிக்க.
அப்படி தான் பிடிப்பேன் என் மாமா விஷயத்தில் மட்டும்.
என்னாச்சு, நீங்களும் இங்கே நிற்கீங்க? பிரியாட்ட பேச வந்தீங்களா? இல்லை, ரூமில் போர் அடிக்கே தான் சரி ரெண்டு வார்த்தை பேசலான்னு பார்க்கலான்னு வந்தேன். அதான் பேசுறதுக்கு வந்திருக்காங்களா பவி? நீ ரொம்ப சேட்டை பண்ணுற இப்போ. இப்போ இந்த வேண்டாம் வேலைலாம் யார் சொல்லி கொடுத்தா? இவ தானே.
நாங்கள் கேட்டோம், அண்ணன் தான் இருங்க, எனக்கு போர் அடிக்கு, நீங்களும் பேசுங்கன்னு சொல்லிச்சு.
யார் என்ன பண்ணாலும் என்னையே தான் சொல்கிறீங்க நீங்கள். நான் என்ன சொல்லி கொடுத்தேன்?
நீ தான் இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணிகிட்ருக்க.
நான் ரூமுக்கு போகணும், வரீங்களா? அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவானே. ட்ரெஸ் எடுக்கணும், அதை எடுக்கணும்னு கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ என்ன உங்களுக்கு வேறு வேலை எதுவும் இருக்கா? பார்த்துட்டு வாங்க போங்க. நான் ரூமில் போய் இருக்கேன்.
சரி ரூமுக்கு போ, நான் உங்கள் அண்ணன் பார்த்துட்டு வரேன்.
ம் சரி.
ரூம் பவி தனியாக தானே இருப்பேன், இவங்க கூட உட்காந்து பேசுவேன்.
எனக்கு இப்போ உங்கள் கூட தான் இருக்கணும்னு தோணுது எப்போதும்.
ஏம்மா என்னாச்சு?
ஒரு 2-3 நாளாக வேலையை அலைஞ்சிட்டே இருக்கேன், கார்டு கொடுக்குறேன் அது இதுன்னு. ஒழுங்காகவே என் கூட இருந்த மாதிரி இல்லை.
ஒரு 2 நாள் பொறுத்துக்கோன்னா இன்றைக்கி நைட்டு உட்காந்து பேசுவோம். அதுக்கப்புறம் நாளைக்கு நாளை கழிச்சோம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க என்னம்மா.
வேலையை பாருங்கள், இருந்தாலும் தனியாக இருக்கனால தேடுது.
அதுக்கு தான் இவங்க கூட உட்காந்து பேசுன்னு சொல்லுவேன்.
சரி விடுங்க, எனக்கு ஏதாச்சும் சாப்பிடணும் போல் இருக்குது. ஜூஸ் வாங்கிட்டு வாங்க. வடை ஏதாச்சும் வாங்கிட்டு வரீங்களா? ஸ்நாக்ஸு?
வரும்போதே சொல்லியிருக்கலாம்ல, அப்படி வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல. சரி ரூமில் இருந்தால் போய் வாங்கிட்டு வரேன். வேறு என்ன வேணுமா? சோமா என்ன வெளியே போகிறோமா, உனக்கு எதுவும் வேணுமா சாப்பிட்றதுக்கு?
மச்சான் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டாங்களே.
சரிம்மா வாங்கிட்டு வரேன் எல்லாத்துக்கும்.
ம் சரி.
சரி இருந்தக்கா நான் வாங்கிட்டு வரேன்.
ம் சரி.